மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
காங்கிரஸ் மனித உரிமை துறை முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் பி.ஜே. காமராஜ் 3-ம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மதுரை தானப்பமுதலி தெருவில் உள்ள முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது. பின்னர் தத்தனேரி பாரதி நகரில் உள்ள CSI கல்லறை தோட்டத்தில் உள்ள காமராஜ் நினைவிடத்திற்கு சென்று காங்கிரஸ் பஞ்சாயத்துராஜ் மாவட்ட தலைவர் ஜி. முத்துக்குமார், மாநில பொதுக்குழு உறுப்பினர் கே.ஆர். சுரேஷ்பாபு, வீரவாஞ்சிநாதன், மக்ளா காங்கிரஸ் மாவட்ட தலைவி கமலா மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் ஜெய்ஹிந்த்புரம் முருகன், ராஜபிரதாபன் மற்றும் நிர்வாகிகள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அன்று மாலை யானைக்கல் பகுதியில் உள்ள பி.ஜே. காமராஜ் அலுவலகத்தில் ஏழை எளியோர்களுக்கு நிதியுதவி, தையல் மிஷின், சேலை வேஷ்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அவரது குடும்பத்தினர்கள் பி.ஜே. சந்திரபோஸ், ஆல்வின் காமராஜ், செல்வின் காமராஜ், வசந்த், மதன் மற்றும் காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் மீர்பாஷா, நாஞ்சில்பால் ஜோசப், பூக்கடை கண்ணன், மணிமாறன் மற்றும் நிர்வாகிகள் முத்துக்குமார், எஸ்.என். பாலாஜி, மீனாட்சி சுந்தரம், பவர் சிங், முருகேசன், பாலமுருகன், சங்கர் மற்றும் வடக்கு வட்டார நாடார் உறவின்முறை செயலாளர் கே. பூவராகவன், அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவை தலைவர் எஸ்.பி. ரமேஷ் மற்றும் பி.எஸ். சிவபாலன், கிளை தலைவர் ராமச்சந்திரன், ராயல் ராஜா, ஜனார்த்தனன், மகாலிங்கம், சந்திரமோகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு பி.ஜே. காமராஜ் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.